Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் Madurai flex designs P S D வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்ம இந்த ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலுன்றது உங்களால் ஃப்ரீவே வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். தென் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் direct link use link use பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க இல்லையா? ஸோ பேஜோடைய சென்டர்லேயே வந்து உங்களுக்கு இந்த ஃபைல்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இது போல் எந்த ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஒரு காப்பி, ஃபோட்டோ, ஜிப் ஃபைல், பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றவங்களாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய அஃபிஷியல் Telegram channel இருக்கீங்கன்னாவே அங்கேருந்து ஃபைல்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.